கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் அப்போஸ்தலர் முதலாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். அங்கே இவர்கள் எல்லாரும் ஸ்திரீகளோடும் இயேசுவின் தாயாகிய மரியாளோடும் அவருடைய சகோதரரோடும் கூட ஒருமனப்பட்டு ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்து இருந்தார்கள். ஆமேன். இந்த வசனத்தினுடைய இறுதி பகுதி தான் இன்றைய தியானத்துக்காக கர்த்தர் கொடுத்த வார்த்தை. அவருடைய சகோதரரோடும் கூட, அதாவது இயேசுவின் தாயாகிய மரியாளோடும் அவருடைய சகோதரரோடும் கூட என்ன செய்து கொண்டிருந்தாங்கன்னு சொல்லி சொல்கிறாருன்னா, ஒருமனப்பட்டு ஜெபத்தில் வேண்டுதலில் தரித்திருந்தார்கள். ஆகவே ஜெபத்திலே ஒரு மனம் இருக்கணும், வேண்டுதலில் ஒரு மனம் இருக்கணும். ஒரு மனம் எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு சொல்கிறார். ஒருமனப்பட்டவர்களாய் ஜெபத்திலே நீங்கள் எவைகளை கேட்பீர்களோ அவைகளை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் சொல்கிறார். ஆகவே ஒரு மனம் தேவை. இருமனம் உள்ளவன் தன் வழிகளெல்லாம் நிலையற்றவனாய் அலைந்து திரிகிறான்னு சொல்கிறார் வேதவசனத்தில் பார்க்குறோம். ஆகவே நமக்குள்ளே இருமனம் இருக்கக்கூடாது, ஒரு மனம். அவதான் இந்த ஆதி அப்போஸ்தலர்கள் மரியாள் மற்ற இயேசுவின் சகோதரர் எல்லாரோடு கூட மேலே அறையில் ஒருமனப்பட்டவங்க ஜெபத்தில் வேண்டுதலை அவங்க தரித்து இருந்தார்கள். அதே போல் தான் முதல் நூற்றாண்டு சபையாரும் கூட, அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரத்தில் நீங்கள் வாசித்தீங்கன்னா முதல் நூற்றாண்டு சபையார் கூட அவங்களுடைய சாட்சியை பார்க்கிற அவர்கள் ஒருமனப்பட்டவர்களாய் தேவாலயத்திலே அனுதினமும் தரித்திருந்து வீடுகள் தோறும் அப்பம் விட்டு மகிழ்ச்சியோடும் கபடமில்லாத இருதயத்தோடும் போஜனம் பண்ணின்னு சொல்லி பார்க்குறோம். ஒருமனப்பட்டவர்களாய் அவர்கள் தேவாலயத்தில் தரித்திருந்தார்கள். ஆகவே ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் நமக்குள்ள ஒரு மனம் வேண்டும். ஒரு மனம் இருக்கும்போது அங்கே நிச்சயமாய் வெற்றி உண்டு. ஆகவே நம்மிடத்தில் ஆண்டவர் எதிர்பார்க்கறது ஒரு மனம். ஆகவே ஒருவேளை இது வரைக்கும் நமக்குள்ள ஒரு மனம் இல்லாமல் இருந்திருக்கலாம். இந்த வசனத்தை கேட்கறதுக்கு பின்னாவது பின்பாவது நாம் ஒரு மனமாக இருக்க நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை பலப்படுத்தி நம்முடைய வேண்டுதல் நம்முடைய ஜெபத்தை கேட்டு பதில் கொடுப்பார். ஜெபிப்போமா? நேசிக்கிற நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. ஆண்டவரே, முதல் நூற்றாண்டு சபையார் எப்படி ஒருமனப்பட்டவர்களாக இருந்தார்களோ, மரியாள் மற்றும் ஆண்டவரே சகோதரர் கூட ஒருமனப்பட்டவர்களாய் ஜெபம் பண்ணாங்கப்பா, வேண்டுதல் பண்ணாங்க. அதே போல் நாங்களும் இந்த நாட்களில் அவசியம் வருமானம் அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக ஒருமனப்பட்டு ஜெபிக்கிற அனுபவத்துக்குள்ள வர உதவி செய். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.